சலாம் அலைக்கும் வரமத்துலாஹ் வரகாத்து இந்த வீட்டுல எனக்கு நிம்மதியே இல்ல இந்த வீட்டுல என்னமோ இருக்குது என்கிற எண்ணம் நமக்கு இருந்தால் இந்த சூறாவை ஓதுங்கள் இந்த சூறாவை நம்முடைய வீடுகளில் நாம் வேலை பார்க்கும் இடத்தில் நாம் ஓதினால் அந்த இடத்தில் அல்லாஹ் பறக்கத்தை ஏற்படுத்துகின்றான் இந்த சூறாவை ஓதிய வீட்டில் சூனியத்தை விட்டும் அந்த வீட்டார்களை அல்லாஹ் பாதுகாத்து விடுகின்றான் இந்த சூறாதான் அபிசல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் கூறினார்கள் நம்முடைய வீடுகளில் பக்ரா சூறாவை ஓதுங்கள் என்று கூறினார்கள் இந்த சூறாவை நம்முடைய வீடுகளில் நாம் வேலை செய்யும் இடத்தில் நாம் ஓதினால் இந்த இடத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான் இந்த வீட்டில் பொருளாதார நெருக்கடியை அல்லாஹ் போக்குகின்றான் இந்த வியாபாரத்தில் அல்லாஹ் லாபத்தை கொடுக்கின்றான் இந்த வீட்டில் கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டை இல்லாத ஒற்றுமையான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்கின்றான் மேலும் அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகின்றான் அது மட்டுமல்ல இந்த ஓதப்பட்ட வீட்டில் சூனியத்தை விட்டும் ஏற்படுவதை விட்டும் பொறாமைக்காரர்களின் சூழ்ச்சிகளை விட்டும் அந்த வீட்டார்களை அல்லாஹ் பாதுகாத்து விடுகின்றான் இந்த சூறாவை நாம் ஓதாமல் விட்டுவிட்டால் இந்த சூறாவின் பலனை வீணடித்த நஷ்டவாளிகள் ஆகிறோம் இந்த சூராவை ஓதாத வீடு கபுரை போன்றதாகும் என்று நபி அவர்கள் கூறினார்கள் இந்த சூறாவை ஓதினால் அதிக நேரம் ஆகும் என்றால் காலையிலும் மாலையிலும் பிரித்து ஓதிக்கொள்ளலாம் ஒரே நாளில் முடிக்க முடியாதவர்கள் இரண்டு மூன்று நாட்களில் முடித்துக்கொள்ளலாம் இந்த சூறாவை இந்த நாட்களில் இத்தனை தடவை ஓத வேண்டும் என்று குறிப்பிட்டு எதுவும் இல்லை நாம் தொடர்ந்து ஓதினால் அதன் பலன் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் இந்த சூறாவை ஓதினால் மட்டும்தான் இந்த பலனை நம்மால் அடைந்து கொள்ள முடியும் ஓதாமல் ஆடியோ மூலமாகவோ அல்லது சோற்றில் தொங்க விடுவதாலோ இந்த பலனை நம்மால் அடைந்து கொள்ள முடியாது இந்த சூறாவை ஓத தெரியாதவர்கள் ஓத தெரிந்தவர்களை வைத்து ஓதிக்கொள்ளலாம் சூராவின் முக்கியமான சிறப்பு இந்த சூறாவை நாம் ஓதுவதற்கு முன்பும் ஓதியதற்கு பின்பும் உள்ள வித்தியாசத்தை நம்மால் பார்க்க முடியும் இதற்கு முன்னால் நம்முடைய வீடு இருந்த நிலைமைக்கும் ஓதியதற்கு பின்னால் உள்ள மாற்றத்தையும் நிச்சயம் நம்மால் காண முடியும் இந்த சூறாவை சிரமம் இல்லாமல் தொடர்ந்து ஓதுவதற்கும் நம் மீதும் நம் வீட்டில் உள்ளவர்களின் மீதும் சூனியம் கந்திருஷ்டி போன்றவைகள் ஏற்படுவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக I mean,